சாலையெல்லாம் ஃபுல்லாக மழை தான் காய்ஸ். இது வந்து எந்த ஏரியானா வந்து திருவான்மியூரில் இந்திரா நகர் ஏரியா. மாமா வீட்டில் யாருக்கு? ஆ இப்போ ஃபோட்டோ அனுப்பிச்சிச்சு. ஆ சரி, கிரி வீட்டுக்கு போகிறேன். மாமா இருக்கான்னு சொல்லிச்சு. எங்கடா ஒன்றும் வரல. காய்ஸ் வந்திருக்கோம். என்னாச்சு, நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் எழுத தெரில, அது எழுதுறதுக்காக வந்திருக்கோம். வீட்டில் ஆளை காணோம். இவங்க அப்பா டன் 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 டன். பாருங்க, ஹீரோ வர்றாரு. தகிரி தகிரி தேரு.
எல்லாம் எழுத தெரியுது, எழுத தெரியுது கூட
ஆ கிரி கிரி ஒன்று எழுதுனா தப்பு தப்பாக எழுதிட்டான்.
எப்படி தப்பு தப்பாக எழுதுவான் அது?
அதில்
யோசனை பண்ணி நீ கேட்டு எழுத வேண்டியதுதானே? டவுட்னா இதுக்குள்ள கேட்க வேண்டியதானே?
அவங்கள கால் பண்ணால் நீ தான்ப்பா ஃபில் பண்ணணும், நாங்கள் ஃபில் பண்ணுறதில்ல, நாங்கள் அப்லோட் மட்டும்தான் பண்ணுவோன்றாங்க. இன்னொரு மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணுவீங்களோ அவங்க தான் கேட்கணும், நாங்கள் காலேஜ் அவங்கள கேட்டால் தான் நீங்களே ஃபில் பண்ணுங்கன்றாங்க.
ம் ஆ அது மாதிரி யார் கான்டாக்ட் வச்சுருக்கா அவங்கள கேளு. அப்புறம் அவன் என்ன தப்பாக பண்ணுறதுக்கா?
அதான் தெரியலையே. நீ நேரு ஸ்டேடியம் போட்டு வச்சுக்கிற
சென்டர் எங்கே அவன் போய் வாங்கணுன்றதுலாம் பேசுதான்.
சென்டர் போடக்கூடாது அந்த இடம்.
என்ன அதில் போட்டுக்கலாம், நீங்கள் ஒரு இதை வச்சுக்கோங்க.
ஆ
அவன் பணத்தை போட்டு போய் சும்மா கொட்டி கிடந்தான்.
மாமா, அது அந்த ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராமில் நீ போயிட்டு அதோ ஓ ஓரிகாமி ஏஆர்னு ஏதோ ஒன்று வருதான், அதில் நீ போயிட்டு ஏதோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு போட்டால் அதில் உனக்கு அந்த வாட்ச் கிடைக்கும் ஏதோ போட்டு.
ம் ஆ அதான் எப்படி போட்டியா இல்லையா?
எனக்கு நீ அதை காமிச்சாதான் தெரியும் எப்படின்னு. நே நேரில் பேப்பர் காமியா.
யாரும் ஒன்றும் போடலாமே அதனால இவ்வளோ சும்மா என்ன போடுறாங்களோ அதெல்லாம் போடக்கூடாது.
நான் அதை பார்த்தேன் மாமா, எனக்கு புரியல. அது பேப்பரில் உடையுது ஜூம் பண்ணா.
அதான் அப்புறம் ரெண்டாவது இருந்துச்சு, அது கரெக்டாக இருக்குமே.
அதான் சரின்ட்டு எல்லாம் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துன்னு வந்தேன்.
கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரோம் அப்படியே.
எங்கே
இல்லை கோயில்
விநாயகர் கோயிலா? எதுக்கு?
அர்ச்சனை பண்ணிட்டு வரேன். பிறந்த நாள்ல நீங்கள்.
அதுக்கா பிறந்த நாளா?
ஆ
அதானடா தேங்காய் பால்லாம் எடுத்துன்னு வரியான்னு பார்க்குறேன். நீங்கள் அந்த ஃபோட்டோ அமுச்சு விட்டியா?
ஆ
சரி வீட்டுக்கு தான் வந்துட்டுக்கிறேன்ட்டு நான் வந்தேன்.
அதான் வந்துட்டேன். வந்து அரை மணி நேரம் கோயிலுக்கு போயிட்டு அவன் கோயிலுக்கு போயிட்டு போய் பண்ணிட்டு தான் வரேன்.
ஆ
எப்படி
என்னது இது? ஆ இதான் மாமா, இது ஃபில் பண்ணி அனுப்ப சொன்னாங்க. இது வந்து டுவெல்த்து ஏதோ ஒரு ஸ்காலர்ஷிப் தராங்களாம்.
ஒன்றும் அது ரொம்ப நாளே அவங்க போட்டு என்ன அத்தை ஒரு ரெண்டு பேர் நம்பர் கொடுத்துட்டாங்க கிட்ட சொல்லி அவங்ககிட்டலாம் பேசி அந்த நம்பர்லாம் கேட்டதுக்கு அவங்க சொல்லி கேட்டீங்கன்னா ஒருத்தவங்களும் ஃபோன் எடுக்க மாட்டான், ஒருத்தவங்களும் பதில் சொல்ல மாட்டான்.
புரியல. ஆ இது எங்கள் மிஸ் அனுப்பிச்சாங்க, ஃபிசிக்ஸ் மிஸ்ஸு அமுச்சு நானூற்றம்பது மார்க் மேலே எடுத்தவங்க மட்டும்தான் இதை பார்க்கணும்.
ஆ போட்டிருக்காங்க அதில்.
மாற்றம் ஆ மாற்றம் ஃபவுண்டேஷன்
இவங்க ஃபுல்லாக ஃபவுண்டேஷன் வச்சு நடத்துகிறவங்க ஸ்கூலுக்கு இப்போ உதவுறாங்கன்னா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஆ எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் லெட்டர் போட்டு கேட்குறேன், ஒருத்தவங்களும் பதில் சொல்ல மாட்டான்.
அகரம்னா இது சூர்யாவோடது. ஆ
அப்புறம் எப்படி நம்ம இது பண்ண முடியும்?
ஆ இதை ஹெல்ப் பண்ணுறது இது எப்படி தெரியுமா? இந்த ஃபவுண்டேஷன்னா இப்போ வந்து அவங்களே எல்லாத்தையும் படிக்க வச்சுருவாங்க.
ஆ
ஆனால் எந்த காலேஜ்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
அதான் அவங்க ஏதோ முடிவு பண்ணுறாங்க, இலவசமாக வந்தால் சரி, பணம் என்ட்ரன்ஸ் கட்டாமல் இத்தனை வருஷத்துக்கு இத்தனை வருஷத்துக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டால் ஒருத்தவங்களும் பதில் சொல்ல மாட்டானே கேட்டா.
அதான் எல்லாம் அவங்களே இலவசம் தான். ஆ எங்கள் ஸ்கூலில் சொன்னாங்க, நானூறு மேலே மார்க் எடுத்தால் எங்களுக்கு எங்களுக்கு மாற்றம்னு வந்தாங்க ஃபவுண்டேஷனு, மாற்றம் ஃபவுண்டேஷன்ட்டு வந்து கேட்டாங்க.
ஆ ம் ம் ம்
எனக்கு தெரில, அது வேணான்ட்டு விட்டோம் மாமா.
ம்
எப்படி தெரியுமா, அவங்களே ஒன்று சொல்லுவாங்களாம் ஒரு காலேஜு, அந்த காலேஜ் தான் நம்ம படிக்கணுமா, அது எந்த காலேஜுன்னு நம்மளுக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் ஃபுல் ஃப்ரீயாக அவங்க பேசி விட்ருவாங்களாம்.
இது ஓகே, அப்படி வந்தால் நல்லா தானே. எந்த காலேஜ் தான் நம்ம ஹாஸ்டல் கிஸ்டல் ஹாஸ்டல் கிஸ்டல் எது வந்தாலும் ஃப்ரீயாக கொடுத்து எல்லாம் கொடுத்துட்றாங்களா?
ஆனால் ஏதோ ஒரு காலேஜ் வருதுன்னு தான் பார்க்குறது. எல்லாமே ஃப்ரீ நாலு வருஷத்துக்கும்.
அவ்வளோதான், சேர்ந்துடலாம் அந்த மாதிரி போயிட்டு.
தெரியலையே அது. ஆனால் அவங்களுக்கு இது பண்ணணும்ல, அந்த அவங்களுக்கு பிடிக்கணும்ல. அதான் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு எந்த காலேஜ் கிடச்சாலும் பரவாயில்ல அப்படின்னா வந்து நீங்கள் போடுங்க இதை, அப்படி இல்லை அப்படின்னா இது வேற ஒரு பையனுக்கான சீட்டாக இருக்கும், நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க சும்மா அப்ளை பண்ணி விட்டு.
ம் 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 எப்படி கேட்டாங்களா யாருன்னா தெரியும்?
எங்களை கேட்டாங்க மாற்றம்ன்ட்டு எல்லாமே எழுதி கொடுத்துட்டு போனாங்க.
ஆ.
ஃபோன் பண்ணேன், அந்த நான் கட் பண்ணிட்டேன், எடுக்கத்தே இல்லை. அந்த காலே வந்துச்சுன்னா அப்படியே ஒரு பிளாக் பண்ணிட்டுருவேன். இது இது வந்து எங்கள் மிஸ் அனுப்பிச்சி விட்டாங்க. இது வந்து ஏதோ நானூற்றம்பது மேலே இருக்க பசங்களை மட்டும் எழுதுகிற மாதிரி. கைஸ் உங்களுக்கு தெரியுதா? இதான் அது ஃபுல்லாக அப்ளை பண்ணி இது பண்ணிக்கணும். இதெல்லாம் யாருக்குன்னா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இதில் வந்து கைஸ் நான் வந்து இப்போ ஃபயராக சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கணும்.
ஹாய் காய்ஸ், பாருங்க, இதான் பென்டானிக். இது வந்து ஹீரோ பென், நம்மள மாதிரி ஹீரோவுக்கான பென் காய்ஸ். இப்போ வந்து நம்ம இதுதான் பண்ணுறோம், தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போனோம். இது வந்து சர்டிஃபிகேட். உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் காமிக்கிறேன், பார்த்தீங்களா? நம்மளுக்கு இது வந்து ஃபில் பண்ண தெரில, அதால் வந்து இங்கே வந்திருக்கோம் நம்ம. இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் காமிக்கிறேன் நான். இதெல்லாம் வந்து நம்ம ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. பாருங்கள், இது வந்து என்னென்னா தெரியுதா? ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்கில் ஃபஸ்ட்டு. இது வந்து ஸ்கூலில். இது பார்த்தீங்கன்னா வந்து இது லாங் ஜம்ப்பு ஃபஸ்ட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில். இது வந்து லாங் ஜம்ப்பு செகண்டு எங்கன்னா நேரு ஸ்டேடியத்தில். இது வந்து லாங் ஜம்ப்பு ஸ்டேடியம் செகண்டு எங்கன்னா ஜோனலில். இது வந்து லாங் ஜம்ப்பு செகண்டு எங்கன்னா நேரு ஸ்டேடியம், தெரியுதா? நேரு ஸ்டேடியம். இது வந்து லாங் ஜம்ப்பு ஃபஸ்ட்டு, இது எங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம். இது வந்து லாங் ஜம்ப்பில் ஹண்ட்ரட் மீட்டர் ரிலே, இதில் இத்தனாவது, இதில் தேர்டு. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ஹேர் ஸ்டைலு சட்டியாக வெட்டிட்டு இருக்கிறேன், ஒன்றும் பண்ண முடியாது. தெரியுதா உங்களுக்கு கைஸ்? இப்போ நம்ம இந்த ஃபார்ம் தான் ஃபில் பண்ணோம். இந்த ஃபார்மை வந்து நம்ம பக்காவாக ஃபில் பண்ணிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் எப்படின்ட்டு காமிக்கிறேன். இப்போ இதான் அந்த ஃபார்ம். இது வந்து ஒன்று, இதை தட்டி விட்டுடலாம். இந்த ஃபார்ம் தேவையில்ல, இது வந்து கையில் கொடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான ஃபார்ம் வந்து ஸ்போர்ட்ஸ், இந்த ஒரு ரெண்டு ஃபார்ம் தான். தெரியுதா?
two thousand twenty four அதுக்கான இதுதான் நம்ம அப்ளை பண்ண வந்திருக்கோம். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இதெல்லாம் வந்து நம்மளோட ஃபைல். இது உள்ளே தான் பொருட்கள்லாம் இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு வாஷிங் மிஷின். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். பார்த்தீங்களா, இதில் துணியை போட்டால் அதுவே துணியை துவைச்சிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதா? இதுதான் வாஷிங் மிஷின். வா,
சும்மா இருக்கிறதே போட்டுங்கிறாரு.
அது எப்படி துவைக்கும்? துவை எப்படி துவைக்கும் அது?
அதெல்லாம் இந்த ஃபோட்டோவில் போடாத டேய்.
இது பாருங்க, துணி தெரியுதா? போடுவோம், எப்படி துவைக்குதுன்னு பார்ப்போம். ஆ சுவிட்சு போட்டேன், ஏதோ கத்துது. என்ன பண்ணும்?
டைம் ஃபிக்ஸ் பண்ண அதே எவ்வளோ நாள் தான் கம்மி நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ பொறுத்தது.
ஆ அதுவே துவைச்சிருமா? எப்படி துவைக்கும்?
நல்லா அழுத்துது. அப்படியே இப்படி சுற்றி சுற்றி அந்த அழுக்கெல்லாம் இருக்குது. திரும்ப இது போடணும். மழை துணி கையெல்லாம் துவைக்க மாதிரி துவைக்கும்.
ஆ இப்படியே சுற்றினா எப்படி துவைக்கும்?
ஏன் துவைக்கும்? குளுக்கும் இப்படி குளுக்கும், இப்படி வரும், இப்படி குளுக்கும். அப்புறம் பார்த்தா அழுகு புல்லுன்னு வரும், துணியாக வரும்.
ஆ ஆ இப்போ அந்த தண்ணி எப்படி எடுக்கிறது?
வெளியே போய் ஆட்டோமேட்டிக் வெளியே போயிடும். அதே செட்டிங் எல்லாம் ஆட்டோமேட்டிக்.
ஆ இந்த பைப்பில் போயிடுமா?
ஆ
நீ போனாலும் அதுவே துவைச்சிரும்.
ஆமாம், அதே துவைச்சு ஆட்டோமேட்டிக் என்ன
எங்கே துவைக்க? ஈ இருக்குதே ஒன்று.
அது தான் அது உள்ளே போயிட்டு ஒரு நாற்பத்தாறு நிமிஷம், முக்கால் மணி நேரம்.
நாற்பத்தாறு நிமிஷமா?
ம் இல்லை குயிக்காக இருக்குது.
அது வேணாம், துவைச்சிரும்.
ஆமாம், அது குயிக்காக பண்ணால் அதான் தண்ணி அதே ஆட்டோமேட்டிக்காக
ஆ புளியெல்லாம் வேணாம்.
அதே காயும்.
இன்னும் தண்ணி ஊற்றுது பாருங்க, தண்ணி ஊற்றுது தெரியுதா?
ம்
இதுதான்
அப்படியே.
இதான் வந்து இதுதான் துணி துவைக்குது. நம்ம வாங்க நம்ம எழுதலாம். இப்போ பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இதுதான் இதுதான் வந்து தக்காளி கூடை. இதுதான் ஜாமான்லாம் கவுத்துக்கலாம் பாருங்கள். ஒரு குக்கரு, ரெண்டு குக்கரு பாருங்கள். இதுதான் ஃபோனு, எம்ஐ ரெட்மி தெரியுதா? ஃபைவ் ஜி ஃபோனு. இந்தா மாமா, களத்தில் இறங்கு மாமா. அந்த நியூஸ் பேப்பர் கொடு மாமா.